ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு ஒன்றரை வருஷமாக மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்திருக்கிறேன். இப்போ கையில் வச்சுருக்க இல்லைங்க, இந்த காயோட மரம் வந்து நம்ம ஊர் சைடில் ரோட்டுக்கு மேலே ஒரு இடத்துல இருக்குங்க. ஃபுல்லாக ஒரு தோட்டத்தில் வச்சுருக்காங்க. அந்த சைடு கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் இது என்ன என்னன்னு சொல்லிட்டு வீட்லேயும் கேட்பேன், தெரிஞ்சவங்ககிட்டையும் கேட்பேன். எல்லாருமே தெரியல தெரியலன்னு சொல்லிட்டாங்க. என்னடா எல்லாருமே தெரியலன்றாங்க, இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு அதை பார்த்துட்டு போகும்போதெல்லாம் புலம்பிட்டே போயிட்டுருப்பேன். கடைசியில் இந்த பண்ணையை பிடிச்சதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு இது மகாகனி அப்படின்னு சொல்லிட்டு. இதை உரிக்கும் போது பாருங்களேன், உரிக்க உரிக்க உள்ளுக்குள்ளே வந்து விதை மாதிரி ஒன்று வச்சு வந்துகிட்டே இருக்குங்களா. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளேயும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி பார்த்தேங்க. உடச்சி பார்க்கும்போது அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. இந்த ஒன்றுமே இல்லாத விஷ விஷயத்துக்கு தான் ஒன்றரை வருஷமாக மண்டையை போட்டு குழப்பிட்டு இருந்திருக்கிறேன். கடைசியில் தான் தெரிஞ்சிச்சு இது மகாகனி மரம் அப்படின்னு சொல்லிட்டு. மகாகனி மரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மரத்தை வந்து மர ஜாமான்கள் செய்கிறக்காக பயன்படுத்துவாங்க. இப்போ கதவு, ஜன்னல் அந்த மாதிரி செய்கிறக்காக இந்த மரத்தை வந்து பயன்படுத்துவாங்க. இதோட காய் வந்து பார்க்குறக்கு வந்து சப்போட்டா மாதிரி பெருசாக இருக்குங்க. இது மரத்தில் உயரத்தில் தொங்கும்போது இது என்ன என்னன்னு நான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தேங்க. கடைசி வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பண்ணைக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி உங்களுக்கும் வந்து நிறைய மண்டை குழப்புற விஷயங்கள் இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தட்டி விட்டு போங்க, நாமளும் தெரிஞ்சுப்போம்.